பிஸ்மில்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, தொடர்ச்சியாக ரியாது சாலிஹினுடைய பாடங்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதில் பசி, எளிமையான வாழ்வு மற்றும் உணவு, பானம், ஆடை, மனிதனுக்கு பிடித்தமானவற்றில் குறைவானதை போதுமாக்கி கொள்ளுதல் மற்றும் மனோ இச்சைகளை தவிர்த்தல் ஆகியவற்றின் சிறப்புகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஒரு சம்பவம் மிகவும் ஒரு மனதில் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், நீண்ட சம்பவம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் பகலில் அல்லது இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வந்தார்கள். அங்கே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் கண்டார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் வீட்டிலிருந்து வெளிவர காரணம் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, பசிதான் என அவ்விருவரும் கூறினார்கள். என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக உங்கள் இருவரையும் வெளியாக்கிய பசியை என்னையும் வெளியாக்கியது. இருவரும் எழுந்து வாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூறினார்கள். உடனே அந்த இருவரும் அவர்களுடன் எழுந்து நடந்தனர். அன்சாரி ஒருவரின் வீட்டிற்கு வந்தார்கள். அப்போது அவர் வீட்டில் இல்லை. அவரின் மனைவி அவர்களை கண்டபோது மர்ஹபன் வ அஹ்லன் என மகிழ்ச்சி பொங்க வாழ்த்து கூறி வரவேற்றார். இன்னார் உன் கணவர் எங்கே என்று அவரது மனைவியிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அவர் எங்களுக்கு குடி தண்ணீரை கொண்டு வர சென்றுள்ளார் என்று அவரது மனைவி கூறினார். அப்பொழுது அந்த அன்சாரி தோழர் வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவரது இரு தோழர்களையும் அவர் கண்டதும், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே, இன்று மிக சிறப்பு மிக்க விருந்தாளிகளை பெற்றவர் என்னை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்று அவர் கூறினார். அவர் நடந்து சென்று ஒரு பேரித்த பழக்குலையை அவர்களிடம் கொண்டு வந்தார். அதில் காயும் பழமும் கனிந்த ருத்தபு மற்றும் தமறு கலந்த பழமும் இருந்தது. சாப்பிடுங்கள் என்று கூறி கத்தியை எடுத்து ஆட்டை அறுப்பதற்காக புறப்பட்டார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் கொடுக்கும் ஆட்டை வெட்டுவதை விட்டும் எச்சரிக்கிறேன் என அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். பின்னர் அவர்களுக்காக ஒரு ஆட்டை அறுத்தார். அதன் இறைச்சியை சமைத்து அவர்களின் முன் வைத்தார். அவர்கள் அந்த ஆட்டிலிருந்தும் பெரித்த பல குலைகளில் இருந்தும் சாப்பிட்டு தண்ணீர் குடித்தார்கள். அவர்கள் வயிறு நிரம்பியதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரிடமும், என் உயிரை கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக மறுமையில் இந்த அருட்கொடையை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள் உங்கள் வீடுகளிலிருந்து உங்களை பசிதான் வெளியேற்றியது. பின்பு இந்த அருட்கொடைகளை பெற்று நீங்கள் உங்கள் இல்லங்களுக்கு திரும்புகிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை பற்றி நாம் பார்த்தோம். அவருடைய வீட்டில் தொடர்ச்சியாக 2 நாள் அடுப்பு எரிந்ததே கிடையாது. 2 கருப்பு விஷயங்களை கொண்டு வாழ்க்கையை நடத்திக் கொள்வார்கள் என்று அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார். இங்கு அதற்கு பிறகு சஹாபாக்கள் இந்த இஸ்லாத்தை தழுவிய, இஸ்லாத்திற்காக தியாகம் செய்த எல்லா சட்ட திட்டங்களையும் அமல்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையில அல்லாஹுடைய பொருத்தம் பெற்ற அந்த சஹாபாக்குடைய நிலை என்ன? அபூபக்கர் மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கக்கூடிய சஹாபாக்களில் மிக சிறந்தவராக கருதப்படக்கூடியவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையிலும் பசி இவர்களை வாட்டிவிட்டது. அவ்வளவு சிரமமான நேரம். பொதுவாக இந்த நேரத்தில் பகல் நேரத்தில் யாரும் வெளியே வரமாட்டார். அந்த மதிய நேரத்தில் இவர்கள் இருவரும் வெளியே வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் அந்த பசி வெளியேற்றியது. பிறகு இவர்கள் சுப்ஹானல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் அன்சாரி வீட்டுக்கு செல்கின்றார்கள். அங்கு அந்த அன்சாரி யோசிச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசியோடு இருக்கும் பொழுதும் 2 ஷேகைன் அபூபக்கர் மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் பசியோடைய வாழ்க்கையை வாழ்றாங்க. ஒரு அன்சாரி அவர்கள் வீட்டில் எப்படி ஆடம்பரமான வாழ்க்கை இருந்திருக்குமா? இருந்திருக்காது. அவருடைய வாழ்க்கையும் அதே போலதான் இருந்திருக்கும். ஆனால் அந்த வந்த உடனேயே விருந்தாளியை பார்த்த உடனே இவர்களை விட எனக்கு இந்த பூமியில் விருந்தாளி சிறந்த ஒரு விருந்தாளி எனக்கு என்னை தவிர யாருக்கும் கிடைத்ததில்லை என்று அல்லாஹ்வை புகழ்ந்து இருக்கக்கூடிய பேரிச்சப்பழ என்ன குலையை கொண்டு வந்து கொடுத்து பிறகு ஆட்டை அறுக்க செல்கின்றார். அல்லாஹ் அக்பர். சென்று அனைத்துமே முடிந்துவிட்டு சாப்பிட்டு விட்ட பிறகு அது என்ன காரணம் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரையும் உமரையும் பார்த்து, அபூபக்கர் மற்றும் உமரே, லதுஸ் அலுன்ன யௌமல் கியாமத்தி அன் ஹாதன் நயீம். அபூபக்கர் உமரே, வல்லதி நஃப்ஸி பியதி லதுஸ் அலுன்ன அன் ஹாதன் நயீம் யௌமல் கியாமா. இந்த அருட்கொடைகள் கொடுக்கப்பட்டதே, இதுவும் இதை பற்றியும் மறுமையில் உங்களுக்கு கேட்கப்படும் என்று கேட்கப்படும். யோசிச்சு பாருங்க, நம்முடைய வீட்டுல என்ன இல்லை, நம்முடைய வீட்டில நம்முடைய இல்லங்களில் என்ன இல்லை? அல்ஹம்துலில்லாஹ் எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். இங்கு பசியால் வெளியேறி அந்த அந்த பசியில் அவர்களுக்கு கிடைத்த அந்த மாமிசத்தை அதை என பருகி அவர்கள் உண்ட பிறகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு நியமத்தை பற்றி நினைவுபடுத்துகின்ற இதை பற்றியும் கேட்கப்படும். என்ன கேட்கப்படும் அந்த விஷயத்தில்? பசி இருந்தது, கிடைத்து சாப்பிட்டார்கள், இதை பற்றியும் கேட்கப்படும் என்று ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு கூறினார்கள்? அல்லாஹ் கொடுத்த இந்த நியமத்திற்கு நீங்க நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றீர்களா? அவனுக்கு நன்றியுள்ள அடியார்களாக நீங்கள் இருப்பீர்களா? அவனுக்கு உரிய நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நீ அடியாராக இருப்பீர்களா என்று அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நினைவுபடுத்துகிறார். யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில எத்தனை நியமத்துகளை மறுபடியும் பெறுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மில் இருக்கக்கூடிய அனைவரும் பார்க்கும் பொழுது 100ல 90% நிலை எப்படி இருக்கு? அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு ஒரு வேளை சாப்பிட, 2 வேளை சாப்பாடு, நல்ல ஒரு ஏதோ ஒரு அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு அனைத்து விஷயங்கள் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றார். ஆனா சஹாபாக்குடைய வாழ்க்கை அப்படி கிடையாது. எதுவரை என்றால் சஹாபா ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன் அவர்கள் சொல்லக்கூடிய கைபரை கைப்பற்ற பிறகுதான், கைபர் வெற்றி பெற்ற பிறகுதான் நமக்கு ஏதோ வீட்டுல வந்து வயிறு நிரம்பி சாப்பிடக்கூடிய நிலை ஏற்பட்டது. கைபருடைய போர் ஏற்பட்டது 8ஆம் ஹிஜ்ரியில. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர். அதுவரை மக்கால 13 வருடமும் மதீனாவில் 8 வருடமும் கிட்டத்தட்ட இப்படியே தான். எதற்காக இஸ்லாத்தை தழுவினார்கள் என்ற அந்த காரணத்தினால் சோதிக்கப்பட்டார்கள். இல்லையென்றால் அவர்கள் இஸ்லாத்திற்கு முன்னால் செல்வந்தராக இருந்தவர்கள், இஸ்லாத்திற்கு முன்னால் அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெற்ற சஹாபாக்களும் இருந்திருக்கின்றனர். அவர்களுக்கும் அல்லாஹ் அக்பர் மரணிக்கும் பொழுது கஃனிடுவதற்காகவும் ஒரு முழுமையான போர்வை கிடைக்காத நிலையில் அவர்கள் ஒட்டுமொத்த இந்த உலகத்தை மறுமைக்காக அவர்கள் சுப்ஹானல்லாஹ் அர்ப்பணித்து விட்டார். ஆக அன்புக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்கள், அதுவும் சிறந்த சஹாபாவாக கருதப்படக்கூடிய இருவர்களிடம் அல்லாஹ்வுடைய இந்த நியமத்தை பற்றி மறுமையில கேட்கப்படும் என்று நினைவுபடுத்தும் பொழுது சொல்லக்கூடிய நான், கேட்கக்கூடிய நாம் எவ்வளவு சிந்திக்க வேண்டும். நமக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நியமத்தை பற்றி மறுமையில கேட்கப்படும். நம்மிடம் இதற்கு பதில் இருக்கின்றதா? நான் கொடுத்த நியமத்து ஈமானுடைய பாக்கியம், அதை பாதுகாத்தாய. நான் கொடுத்த உனக்கு உடல் ஆரோக்கியம், அது என்னுடைய கட்டளையிலும் என்னுடைய எனக்கு அடிபடக்கூடிய விஷயத்தில் நீ அதை செலவு செய்தாய. அவன் கொடுத்த செல்வம், அதை நீ என்னுடைய பாதையில் செலவழித்தாயா. உனக்கு கொடுத்த குழந்தை பாக்கியம், அதை சரியான முறையில் பராமரிப்பு செய்தாயா என்ற பட்டியல் நம்ம போட்டுக்கொண்டே போனோம். இது அனைத்திற்கும் பதில் சொல்லாமல் மனிதனுடைய காலடி அங்கிருந்து நகராது. சஹாபாக்களுக்கே கேள்விகள் என்றால் யோசிச்சு பாருங்க அனைவரும். ஆக அல்லாஹு தஆலா கொடுத்த விஷயத்தை கொண்டு போதுமான அளவு நம்ம வைக்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ் நமக்கு இந்த உலகத்திலும் ஹைர் நமக்கு நிறைய கிடைத்து கொண்டே இருக்கும். நன்றி செலுத்தக்கூடிய மனப்பக்குவம் நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையுடைய ஒரு அம்சமாக ஆகும் பொழுது அல்லாஹு தஆலா அதில் அபிவிருத்தி ஏற்படுத்துகின்றான். லைன் ஷக்கர்தும் லஸீதன்னக்கும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, நீங்க நன்றி செலுத்தினா உங்களுக்கு நான் அதிகமாக கொடுப்பேன், அபிவிருத்தி கொடுப்பேன், பர்க்கத்தை ஏற்படுத்தும். வல இன் கஃபர்தும், என்னுடைய அருட்கொடை பெற்றுவிட்டு நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்தீர்கள் என்றால் ஃபைன் அதாபி லஷதீத், என்னுடைய தண்டனை மிக கடுமையானது, மிக நோவினை தரக்கூடியதாக என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, நாம இந்த விஷயத்தை சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக அவ்வளவு சிரமத்தை தாங்கிக் கொண்டு இந்த மார்க்கத்தில் நிலையாக இருந்தார்கள்? எதற்காக சஹாபாக்கள் ரித்வானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன், அல்லாஹ் அவர்களை கொண்டு பொருந்து கொள்ளட்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் அவர்களுக்கு கிடைக்கட்டும், இவர்கள் என்ன காரணத்தினால் அவர்களுடைய சொத்து, சுகம், பதவி, அந்தஸ்து அனைத்து விட்டார்கள்? ஒரே காரணம், அவர்களுக்கு அவருடைய மனசுல ஈமான் என்ற அந்த பொக்கிஷம் மிக உயர்வாக இருந்ததனால்தான் அனைத்துமே அவர்கள் பொருட்படுத்தவில்லை. நம்முடைய வாழ்க்கையில் என்ன இருக்கு? சுற்றுச்சூழல்களில் வாழ்ந்து அந்த சூழலுடைய தாக்கம் ஏற்பட்டு நம்முடைய மனசில் உலகம்தான் பெரிதாக நாம கருதக்கூடிய நிலை சொல்லாமல் நாம நம்முடைய வாழ்க்கையின் நடைமுறை இருக்கு. சொல்வது கிடையாது, சொன்னா முடிஞ்சிருச்சு. ஆனா வாழ்க்கையுடைய நடைமுறை எப்படி இருக்கு, நம்முடைய பிராக்டிக்கலான லைஃபை பார்க்கும் பொழுது அந்த பாடி லாங்குவேஜ் என்ன செய்கின்றது, இந்த உலகம் தான் நமக்கு முக்கியம் என்ற நிலையில் வருகிற. ஆக ஹதீசுகள் நமக்கு கேட்கின்றோம். இந்த விஷயங்களை நினைவு கொண்டு அல்லாஹ் கொடுத்த விஷயத்தை நன்றி செலுத்த வண்ணமாகவும் பொருந்திக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நாம் இருந்து மறுமைக்காக எவ்வளவு நாம் முயற்சி செய்ய வேண்டுமோ அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். எந்த அம்சத்தை கொண்டு அல்லாஹ் பொருந்திக் கொள்வானோ நமக்கு தெரியாது. அதை அனைத்துமே நாம் அடைவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவன் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.